ජනමත විචාරණය නම් නීති විරෝධී ඡන්ද මංකොල්ලයකින් ශ්‍රී ලංකා රාජ්‍යයේ බලය පැහැරගෙන ශ්‍රී ලාංකිකයන්ගේ හිත්වල තැන්පත් වූ විශාල බරක් බව මම දනිමි. සාධාරණ පොදු ජන අරගලය වෙනුවෙන් දිවිදුන් සහ
பட்டலந்த வதை முகாம் அறிக்கை இருபத்தி ஐந்து வருடங்களாக இருட்டறையில் இருந்ததாக Bimal Rathnayake தெரிவித்துள்ளார். இன்று பாராளுமன்றத்திற்கு குறித்த அறிக்கையை சமர்ப்பித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அறிக்கையை சமர்ப்பித்து தொடர்ந்து அவர் உரையாற்றுகையில், பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் ஒரு சித்திரவதை கூடம் ஒன்று நிறுவப்பட்டது தொடர்பான ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக இங்கே அறிவிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கியமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் பெருமளவிலான பலத்தை கொண்டிருந்த ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் மக்களுடைய அபிப்பிராயம் இல்லாமல் ஒரு நிறைவேற்று ஜனாதிபதியை நியமித்தது. ஜனநாயக ரீதியான தொழிற்சங்கங்களை சேர்ந்தவர்கள், மாணவர் சங்கங்களை சேர்ந்தவர்கள், இலக்கியவாதிகள், சங்க தலைவர்கள், தொழிற்சங்கவாதிகள் போன்றவர்களை தடுத்து வைத்து மக்களுக்கு எதிராக மனித கொலைகளை நடத்தினார்கள். இந்த சித்திரவதை கூடத்தில் அப்போதைய அரசாங்கத்தின் தலையீடுகளினால் ஆயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டார்கள். சித்திரவதைகள் தொடர்பாக சர்வதேச ரீதியாகவும் தேசிய ரீதியாகவும் கண்டனங்கள் வெளியிடப்பட்டன. அரசாங்க மாற்றங்கள் காரணமாக இந்த சாபத்திற்கு எதிராக தற்போது மீண்டும் ஜனநாயகம் கட்டியெழுப்பப்பட்டிருக்கிறது. பட்டலந்த போன்ற வதை முகாம்கள் தொடர்பாக அப்போதைய தலைவர்கள் அந்த இடத்திற்கு சென்று வெளிப்படுத்திய போது மக்கள் நீதி நியாயங்கள் நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்த்தார்கள். தங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று அறிய ஆவலோடு எதிர்பார்த்தார்கள். அந்த கொடூரமான நிலைக்கு அரசியல் பூச்சு பூசுவதற்கு முயற்சித்தார்கள். போராட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் எதிர்நோக்கி இருக்கின்ற வேதனைகளை எதிர்நோக்குகின்ற போது சிலதை வெளிப்படுத்தக்கூடிய உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவு வழங்கியவர்களுக்கு நன்றி தெரிவிக்க இதனை வாய்ப்பாக கொள்கிறேன். பொதுமக்களுக்கு எதிராக குற்றங்களை செய்தவர்கள் அனைவரும் சேர்ந்திருந்தார்கள். சட்டத்திலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக அனைத்து விடயங்களையும் செய்திருந்தார்கள். இந்த அறிக்கை இருட்டறையில் ஒளித்து வைக்கப்பட்டிருந்தது. இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு பின்னர் வெளியே வந்திருக்கிறது. பட்டலந்த சித்திரவதை முகாம் சம்பந்தமாக விடயங்கள் இந்த அறிக்கையில் இருக்கின்றன. அந்த அறிக்கையை நான் சபாபீடத்திற்கு முன்வைக்கிறேன் என்று தெரிவித்தார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.